வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. குவைத்தின் தீ விபத்தில் உயிரிழந்தவர்கள் உடல்கள் இராணுவ விமானம் மூலமாக கொச்சினுக்கு கொண்டு வரப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. கேரள முதலமைச்சர், தமிழ்நாட்டின் அயலகத்துறை அமைச்சர், மத்திய மந்திரி விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். அஞ்சலி செலுத்திய பிறகு 7 தமிழர்களின் உடல்களும் தனித்தனி ஆம்புலன்ஸ் மூலமாக அவர்களின் சொந்த ஊருக்கு அனுப்பி உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. குடும்பத்திற்காக வேலைக்கு நாடு விட்டு நாடு போகிறாங்க. ஆனால் அவர்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லை. குவைத்தில் தீ விபத்தில் 50 பேர் இறந்துருக்காங்க. அதில் 45 பேர் நம்ம நாட்டை சேர்ந்தவங்க, 7 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. ஏஜென்ட் மூலமாக ஒப்பந்த அடிப்படையில் போகிறாங்க. சாப்பாடு, தங்கும் இடம் இலவசம்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. 2 பேர் தங்கக்கூடிய ஒரு அறையில் 5 பேர் இல்லை 6 பேர் தங்க வைக்கிறாங்க. விடிய காலையில் 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே இந்த விபத்து நடந்திருக்கு. எல்லோரும் நல்லா தூக்கத்தில் இருந்திருக்காங்க. தீயால் இறந்தவர்களை விட தீயால் வரும் கரும் புகையால் மூச்சு திணறி நிறைய பேர் இறந்திருக்காங்க. அந்த கட்டிடத்திலிருந்து தப்பிக்கணும்னா 2 வழியாக போகலாம். ஒன்று படிக்கட்டு வழியாக போகலாம், மேல் மாடி வழியாகவும் போகலாம். மேல் மாடிக்கு போகிற கதவு பூட்டி வச்சுருக்காங்க. கரும் புகையால் மூச்சு விட முடியலை. மொட்டை மாடிக்கு போயிருந்தால் சுவாசிக்கிறது சுலபமாக இருந்திருக்கும். மேல் மாடி பூட்டி இருந்ததால் எல்லோரும் படிக்கட்டு வழியாக தப்பிக்க பார்த்துருக்காங்க. அப்படி தப்பிக்கும் போது சுவாசிக்க முடியாமல் நிலை தடுமாறி படிக்கட்டு கிட்டேயே நிறைய பேர் இறந்துட்டதா தப்பித்து வந்தவங்க சொல்கிறாங்க. அந்த கட்டிடத்தில் தங்கி இருந்தவங்க எல்லோரும் ஒரே நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க. அந்த கட்டிடத்தில் மொத்தம் 195 பேர் தங்கியிருக்காங்க. அதிக லாபத்திற்காக குறைந்த சம்பளத்திற்கு ஆட்களை கூட்டிகிட்டு வந்து பாதுகாப்பு இல்லாத இடத்துல தங்க வைக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட ஆட்களை எல்லாம் கைது பண்ணதாக சொல்கிறாங்க. இந்திய அரசாங்கமும் வெளிநாட்டில் வேலை செய்பவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். விபத்து நடந்த உடனே இந்திய அரசாங்க அதிகாரிகள், இந்திய தூதரகத்தை சேர்ந்தவங்க பாதிக்கப்பட்டவர்களை நேரில் போய் பார்த்துருக்காங்க. இந்திய அரசு உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு 2 லட்சம் கொடுப்பதாக அறிவித்திருக்காங்க. அந்த நிறுவனத்திடமிருந்தும் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு இழப்பீடு வாங்கி கொடுக்க வேண்டும். இறந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடையணும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.